வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. மழை விட்டாலும் தூவானம் விடுவதில்லை என சொல்வார்கள். அதுபோல ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு எதிரான லண்டன் போராட்டங்கள் ஓய்வுக்கு வந்தாலும் அது தொடர்பான சமூக வலைத்தள வாத பிரதிவாதங்கள் ஓய்வுக்கு வரவில்லை. அந்த வகையில் டில்வின் சில்வாவுக்கு லண்டனில் வெளிப்படுத்தப்பட்ட இந்த எதிர்ப்பு விவேகமற்ற ஒரு போராட்ட நகர்வு என சொல்ல தடப்படும் தரப்பில் ஒரு தரப்பு இன்னும் ஒரு படிவேலே போய் டில்வின் எதிர்ப்பு போராட்டங்களில் பங்கெடுத்தவர்களில் அநேகமானவர்கள் பிரித்தானியாவில் தமது அகதித்தஞ்ச கோரிக்கைகளுக்குரிய ஆதாரங்களுக்காகவே இந்த போராட்டத்தில் பங்கெடுத்ததான திரிவுவாத கருத்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றனர். அகதி தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட சிலர் அவர்களின் சட்டவாளர்கள் வழங்கிய ஆலோசனைகளின் அடிப்படையில் இவ்வாறான கொடிபிடிப்புகளை செய்து அந்த கொடிபிடிப்பு காட்சிகளை தமது சுயலாப நகர்வுகளுக்கு பயன்படுத்த முனைவதாக இந்த தரப்பின் குற்றச்சாட்டு இருக்கிறது. ஆனால் உள்ளது உள்ளபடி சொன்னால் இந்த நகர்வில் சில புறநடைகள் இருக்கக்கூடும். ஆனால் அதற்காக இலங்கையில் வாராது வந்த மாமணி ஆட்சி என்ற விழிப்பு தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சிக்கும் அதன் உள்ளுடனுக்கும் இருக்கின்றது என்பதற்காக ஜேவிபியின் பொதுச் செயலாளருக்கு ஜனநாயக ரீதியில் எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக தெரியவில்லை. வேண்டுமானால் இந்த போராட்டத்தில் இடம்பெற்ற தள்ளுமுள்ளுகளை ஏற்பாட்டக்காரர்கள் தவிர்த்திருக்கலாம். இல்லையென்றால் டில்வின் சில்வாவின் காரை முன்னோக்கி செல்ல விடாமல் பின்னோக்கி தள்ளிய நகர்வை விமர்சிக்க அவர்களுக்கு உரித்திருக்கக்கூடும். ஆனால் டில்வின் சில்வாவுக்கு எதிர்ப்பே காட்டியிருக்க கூடாது, இது இலங்கையின் நல்லிணத்திற்கு சேதாரத்தை விளைவிக்கும் என்ற கருத்துக்கள் இப்போதைக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்கள் அல்ல. ஏனென்றால் ஜேவிபியின் அடித்தளமே எதிர்ப்பு போராட்டங்கள் மற்றும் கிளர்ச்சிகளின் அடிப்படையில் ஆட்சியை பிடித்த ஒரு தரப்பு என்பதும் புரிதலுக்குரியது. ஆகையால் டில்வின் சில்வாவின் லண்டன் எதிர்ப்பு போராட்டங்கள் குறித்த லாவணிகளை தமிழ் புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் ஒரு பகுதி பாடிக்கொண்டாலும் ஸ்ரீலங்காவின் எதிர்வினைகள் மிக துல்லியமாக வருகின்றன. அந்த வகையில் கனடாவில் பிரண்டன் நகர முதல்வர் பேட்ரிக் பிரவுன் தமிழீழ தேசிய கொடியேற்றிய நகர்வுக்கும் தேசிய கொடி நாள் பிரகடன நகர்வுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று கனேடிய உயர்ஸ்தானிகர் இசபெல் கத்ரின் மார்டினை தனது அமைச்சகத்துக்கு அழைத்து விசனம் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் பிரிவினவாத கொள்கைகளை ஊக்குவிக்கும் வகையில் கனடாவில் செயற்பாடுகள் இடம்பெறாமல் தடுப்பதற்கான அவசியத்தை கனேடிய அரசாங்கத்திற்கு எடுத்துரைத்துக் கொள்ளுங்கள் அம்மணி என்ற வகையில் விஜித ஹேரத்தின் இந்த அறிக்கையிடலும் அழுத்தமும் வந்திருந்தது. அத்துடன் கனடாவில் உள்ள சில புலம்பெயர் தமிழர்களின் செயற்பாடுகள் இலங்கையில் தேசிய ஒற்றுமைக்காக தமது அரசாங்கம் முன்னெடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முரணாக அமைந்துள்ளதாகவும் விஜித ஹேரத் விசனப்பட்டதையும் அவதானித்துக் கொள்ள வேண்டும். ஒருவேளை தமிழ் மக்கள் மீது இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்குரியவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டால், இல்லை என்றால் அவர்களை தற்போதைய அரசாங்கம் சிறைப்பிடித்தால், இல்லை என்றால் அபகரிக்கப்பட்ட காணிகளை முழுமையாக விடுவித்தால், தமிழ் அரசியல் கைதிகளை ஒட்டுமொத்தமாக விடுதலை செய்தால், காணாமலாக்கப்பட்ட மக்களுக்குரிய பதிலை வழங்கிக் கொண்டால், இல்லையென்றால் தற்போதைய தொல்பொருள் திணைக்கள அபகரிப்புக்கு ஒரு சுமூகமான முடிவை எட்டிக்கொண்டால் மட்டும் இவ்வாறான போராட்டங்களை எதிர்த்து கொள்ளும் விமர்சன தகுதி நிலை சிலருக்கு கிட்டிக்கொள்ளக்கூடும். ஆனால் இவையெல்லாமே இன்னமும் இலங்கையில் நடைமுறைக்கு வராத நிலையில் அத்தைக்கு மீசம் முளைத்து விட்டது, ஆகையால் அவர் சித்தப்பா என நிறுவ முயல்வது காலத்துக்கு ஒவ்வாத ஒரு நகர்வு. இவ்வளவுக்கும் திருமலை திடீர் புத்தர் சிலையை குந்தவைத்த விடயங்களில் இதுவரை ஸ்ரீலங்கா அரசாங்கம், அதாவது வாராது வந்த மாமணி ஆட்சியாக JVP அரசாங்கம் சட்ட நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. ஆனால் மறுபுறத்தே மட்டக்களப்பில் ஸ்ரீலங்கா தொல்பொருள் திணைக்களத்தின் சில பெயர் பலகைகளை அகற்றிவிட்டார்கள் என்ற சம்பவத்துக்காக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஸ்ரீலங்காவின் 4 காவல்துறை குழுக்கள் தீவிரமாக இயங்கிக் கொள்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொல்பொருள்கள் உள்ள இடங்களுக்கான திசைகாட்டி பலகைகள் பிரதேச சபையின் அங்கீகாரம் இல்லாமல் அடாவடியாக நாட்டப்பட்டதான விமர்சனங்களுக்கு மத்தியில் 6 பெயர் பலகைகள் அகற்றப்பட்டன. இந்த பெயர் பலகைகள் அகற்றப்பட்ட விடயத்தில் வாழைச்சேனை பிரதேச சபை தலைவர் உட்பட்ட சிலரை கைது செய்வதற்காக இந்த 4 காவல்துறை குழுக்களும் தொடர்ந்தும் தேடுதல் வேட்டைகளை நடத்தி வருகின்றன. நேற்று இந்த விடயத்தில் ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவும் நாடாளுமன்றத்தில் ஒரு சூளுரையை விடுத்து கட்டாயமாக பெயர் பலகைகளை சேதப்படுத்தியவர்கள் இல்லையென்றால் அகற்றியவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்றும் திடமாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் கிரான் பகுதியில் ஒருவர் கைதாகி இருக்கின்றார். வாழைச்சேனை பிரதேச சபைத் தலைவர் தலைமறைவாகி உள்ளதாக சொல்லப்படுகின்றது.
இந்த இடத்தில் தான் ஒரு விடயத்தை கவனிக்க வேண்டும். திருமலையில் திடீர் புத்தர் சிலையை சட்டவிரோதமாக வைத்த நகர்வுக்கு அரசாங்கமே இறுதியில் தலை சாய்த்த நிலையில் அந்த சட்டவிரோத புத்தர் சிலையை குந்த வைக்க சூத்திரதாரிகளாக செயற்பட்டவர்களை இன்று வரை அரசாங்கம் சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்கவில்லை. ஆனால் மட்டக்களப்பு தொல்பொருள் திணைக்கள பலகைகளை சேதப்படுத்தினார்கள் என்ற குற்றத்தின் அடிப்படையில் உடனடி சட்ட நடவடிக்கைகளுக்கு மும்முரமான நகர்வுகள் இடம்பெற்று வருகின்றன. ஆகையால் இவ்வாறாக இன முரண்பாடுகள் தொடர்ந்தும் இலங்கையில் நிலவும் பின்னணியில் இந்த இன முரண்பாடுகள் நல்லிணக்கத்தின் பெயரால் ஒப்புக்குச் சப்பாக அல்லாமல் உண்மையாக தீர்க்கப்படும் வரை லண்டன் அல்ல எங்குமே ஸ்ரீலங்காவின் ஆட்சியாளர்களுக்கு எதிரான புலம்பெயர் தமிழ் மக்களின் எதிர்ப்பு ஜனநாயக வழியில் வெளிப்படத்தான் செய்யும் என்பது யதார்த்தமானது. இது இயல்பான ஒரு நகர்வும் கூட. இந்த எதிர்ப்பை எதிர்கொண்ட ஜேவிபி கட்சியை அலட்டிக் கொள்ளாமல் டில்வின் சில்வாவின் கூட்டத்தை முடித்துவிட்டது. ஏனென்றால் ஜேவிபியை பொறுத்தவரை இவ்வாறான எதிர்ப்புகள் அதற்கு புதிதல்ல. ஏனென்றால் அதே எதிர்ப்பு அரசியல் செய்யும் ஒரு எதிர்க்கட்சியாகத்தான் பல வருடங்களாக இலங்கை தீவில் இருந்தது. ஆகையால் புலம்பெயர் தமிழர்களில் சிலர் இந்த விடயத்திற்காக குத்தி முறிந்து கொண்டாலும் நல்லிணக்கத்துக்காக கூப்பாடு போட்டுக் கொண்டாலும் ஜேவிபி இந்த விடயத்தில் அலட்டிக் கொள்ளவில்லை. அது இந்த போராட்டங்கள் எல்லாம் இடம்பெற்றாலும் அது லண்டன் அல்பர்டன் பாடசாலையில் தனது கூட்டத்தை நடத்தித்தான் இருந்தது. இந்த நிகழ்வில் ரோகண விஜயவீரவுடன் கொல்லப்பட்ட ஜேவிபியின் முன்னாள் பொதுச் செயலாளர் உபதிஸ்ஸ கமநாயக்காவின் மனைவி கருணா கமநாயக்காவும் மேடையேறி ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா அரசாங்கங்களால் தடை செய்யப்பட்ட ஜேவிபி கட்சி இப்போது ஆட்சி அதிகாரத்தில் உள்ள ஒரு கட்சி, ஒரு அதிகார கட்சி என்ற கதையை சொல்லிக் கொண்டார். அதே போல ஜேவிபியின் தமிழ் உறுப்பினர் ஒருவரும் இந்த நிகழ்வில் தமிழில் கவிதையை வாசித்துக் கொண்டார். ஜேவிபியின் முஸ்லீம் முகமான ஒருவரும் உரையாற்றி கொண்டார். இதன் பின்னர் மேடை ஏறிய டில்வின் சில்வா, ஜேவிபியின் பலம் எப்போதும் அதன் அடிப்படை கொள்கைகளை கைவிடாமல் அவற்றை நவீனமயப்படுத்தி நகர்த்தும் திறனை கொண்டிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்தை புலம்பெயர் தமிழர்கள் நன்றாக அவதானித்துக் கொள்ள வேண்டும். இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்த மக்கள் தமது ஆட்சியின் கூட்டாளர்களாக மாற வேண்டும் என வலியுறுத்திய டில்வின் இலங்கை இன்னொரு நெருக்கடியை நோக்கி செல்லவில்லை எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் ஜேவிபியின் பலம் எப்போதும் அடிப்படை கொள்கைகளை கைவிடாமல் பாதுகாப்பதில் தான் இருக்கின்றது என டில்வின் சில்வா லண்டனில் சொன்ன கருத்து ஜேவிபியின் கொள்கை தமிழர்களின் அரசியல் உரிமை போராட்டத்திற்கு எதிரானது என்ற அதன் அடிப்படை கொள்கைக்கும் பொருந்தும் என்பதையும் இங்கு தமிழ் மக்கள் நினைவுபடுத்தத்தான் வேண்டும்.
இலங்கை தீவு மீண்டும் ஒரு முறை 2022 இடம்பெற்றது போன்ற ஒரு பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கிக் கொள்ளாத வகையில் ஜேவிபியின் ஆட்சி நகர்த்தப்படக்கூடும். அதுபோல ஒப்பீட்டு ரீதியில் ராஜபக்சக்களின் ஆட்சியை விட அது ஒரு வகையில் மேம்பட்ட ஆட்சியை வழங்கக்கூடும்.
அதுபோல ஒப்பீட்டு ரீதியில் சுதந்திரத்துக்கு பின்னால் ஆட்சி செய்த இரண்டு பேரினவாத ஆட்சிகளை விட தாங்கள் வித்தியாசமான ஆட்சியை வழங்குவதான ஒரு காட்சிப்படுத்தலையும் தற்போது அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் வெளிப்படுத்தக்கூடும். ஆனால் இவையெல்லாம் தெற்கு சார்ந்த விடயங்கள். தமிழ் மக்களை பொறுத்தவரை ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் அவர்களின் அடிப்படை பிரச்சனையில் மாற்று சிந்தனை கொண்ட ஒரு சிங்கள தலைமைத்துவம் இன்னமும் வரவில்லை என்பதை அவர்கள் கண்ணார காணத்தான் செய்கின்றார்கள். இந்த நிலையில்தான் டில்வின் சில்வாவுக்கு எதிரான போராட்டங்கள் சிங்கள பௌத்த மக்களிடம் அச்சத்தை உருவாக்கி ராஜபக்சக்கள் உட்பட்ட கடும்போக்கு முகங்களை தெற்கில் மீண்டும் ஆதாயம் அடைய வைக்கக்கூடும் என்ற பூச்சாண்டிகள் தமிழருக்கு மட்டும் காட்டப்படுவதில் பெரும் உடன்பாடுகள் இருக்க முடியாது. ஏனெனில் இவ்வாறான கடும்போக்கு முகங்களையும் சமாளித்துக் கொள்ளும் ஒரு ஆட்சிக்காகத்தான், ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்காகத்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த அரசாங்கத்திற்கு 3ல் 2க்கும் அப்பாற்பட்ட பெரும்பான்மை பலத்தை இலங்கை வாக்காளர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகையால் இலங்கை தீவின் சுபிட்சத்துக்காக வழங்கப்பட்ட இந்த ஆணையை திருமலை புத்தர் சிலை சம்பவத்துக்கு ஒரு நீதி, மட்டக்களப்பு தொல்பொருள் பலகைகளுக்கு இன்னொரு நீதி என வெளிப்படுத்தாமல் இலங்கையர்களுக்காக JVP வெளிப்படுத்தினால் மட்டும்தான் அவர்களுக்கு எதிரான தமிழர்களின் எதிர்ப்பிலும் ஒரு தளர்வு நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும் என்பதும் வரலாறுகளின் கற்பிதம் வழங்கிய கசப்பான யதார்த்தத்தின் கருதுகோளாகும்.